மலையில் பொழியும் தூறல் தரையை வந்தே சேருமே, மனதில் விளையும் ஆசைகள் ஒரு நாள் எல்லை மீறுமே. மலையில் பொழியும் தூறல் தரையை வந்தே சேருமே, மனதில் விளையும் ஆசைகள் ஒரு நாள் எல்லை மீறுமே. உறவின் திரியில் எரியும் விளக்கே ஒளியுள்ள வரையில் தொடரும் கணக்கே.
வணக்கம். கோடை விடுமுறைக்கு நம்ம தாய் மண்ணை போய் மிதிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தில் செஞ்ச வேலைகளை தான் இங்கே காமிக்கிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
பீன்ஸ் அது சிவப்பு கலர் பீன்ஸு. இதுலேருந்து எடுத்தது தான் இவ்வளவும். இவ்வளோ வந்து நம்ம பச்சை பீன்ஸ் மாதிரி இதுவும் இருக்குது. அதை பார்க்க கொஞ்சம் நிறம்லாம் வேறு வேறு, ஆனால் ஊதா கலர் பீன்ஸுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறது. ஊதா நிற பீன்ஸு. இது எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
எல்லாம் பறிச்சிட்ட பிறகு அங்கொன்றும் இங்கே ஒன்றுமா இருக்கிற காய்களை பறிக்க தான் இப்படி போராடிட்டு இருக்கேன். பெரிய அறுவடை இல்லைன்னாலும் பீன்ஸு இது வரைக்கும் காய்களாக நாங்கள் எடுத்ததில்லை. முதல் தடவையாக இத்தனை காய்களை கொடுத்துருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். இந்த படிப்பினையெல்லாம் வந்து அடுத்த தடவை பயிர் பண்ணும்போது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். திரும்பி வந்து பார்த்தபோது இந்த ஜுக்னி செடியே இல்லாமல் போயிடுச்சு. நேரத்துக்கு பயிர் பண்ணாமல் விட்டுட்ட இந்த முள்ளங்கி செடிகளை அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி இது வந்து நிலத்துக்கு உரமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பறித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் இங்கே பிரசல் ஸ்ப்ரவுட்ஸ் செடியும் பார்க்குறீங்க. காலியான அந்த இடத்துல நாலு மிளகாய் நாற்றுகளை வச்சுருக்கிறேன். இந்த வெயிலில் வாட்டமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெயில் தண்ணியை இது வந்து புத்துயிர் பெறும் அப்படின்னு நம்புகிறேன்.
கோடை தணியும் காலத்தில் திரும்பவும் தக்காளி நாற்றுகளும் மிளகாய் நாற்றுகளும் நடவு பண்ணி நல்ல ஒரு அறுவடை பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதை முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இங்கே பார்க்குறது பட்டாணி. நாலே நாள் வந்தாலும் அது அழகாக படம் பிடிப்போன்னு எடுத்தேன். இந்த செடிகளை விட்டு போக மனம் இல்லைனாலும் கடமையை அழைக்கவே ஊருக்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா நகரங்கள் தோறும் கட்டிட காடாய் மாறி பசுமை ஏதும் இல்லா வெதுப்பகம் போல வெது வெதுன்னு இருந்தது. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லையாவது மரம் வைக்க முடியலனாலும் ஒரு நாலு செட்டியில் செடிகளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்பிட்டேன். சிறந்த நுகர்வோராக இருப்பது தான் நல்ல குடிமகனுக்கு அழகு அப்படிங்கிற கோட்பாட்டுக்கு இணங்க பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இரும்பு பிடிச்சவன் கையும் சொறி பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது அப்படிங்கிறது போல இந்த நாற்று மேடை, அதாவது நர்சரி கார்டன் நர்சரி அப்படிங்கிற இடத்த தான் சொன்னேன். அந்த இடத்துக்கு போன பிறகு தான் மனசு வந்து அமைதியாகவும் சந்தோஷமாக ஆச்சு. பெருநகர நாகரிகம் பெரிதாக பாதிக்கப்படாத ஒரு சின்ன ஊராக இருக்கிறதுனால எங்கள் வீதியில் ஒரு நாலு மரத்தை பார்த்துருப்பீங்க. அடித்த வெயிலோ இந்த மரங்கள்லாம் எந்த மூலைக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. அழகாக இங்கே சிமெண்ட் தொட்டியில் நாலு மீன்களை விட்டு இந்த தாமரை மற்ற நீர் தாவரங்களை வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு அறிவுறுத்துகிற இந்த மாதிரி காட்சிகள்லாம் மனதுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. ஒரு வழியாக இந்த பன்னீர் ரோஜா வீட்டில் வச்சு பூக்கவும் செஞ்சிருச்சு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என வாழ்த்தி இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.